உதகையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கினார்கள் அமைச்சர்கள். நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அபாயகரமான மரங்கள் படிப்படியாக அகற்றப்படும் என அரசு தலைமை கொறடா ராமச்சந்திரன் பேட்டியளித்தார்.
உதகையில் தலைகாட்டு மந்து பகுதியில் நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் மழையால் பாதிக்கக்கூடிய மக்களுக்கான முகாம் இன்றைக்கு அமைக்கப்பட்டு இங்கே தங்க வைக்கப்பட்டிருக்கார்கள். இதில் ஏறத்தாழ 102 பேர் இங்கே இந்த முகாமில் தங்க வைக்கப்பட்டிருக்கார்கள். அதில் ஆண்கள் 30, பெண்கள் 47, குழந்தைகள் 25 என்கிற வகையில் தங்க வைக்கப்பட்டிருக்கார்கள். அவர்களுக்கு தேவையான உணவு வழங்கப்பட்டு வருகிறது. அதே போல் தேவையான உடைகள் கூட இன்றைக்கு வழங்கப்பட்டு வருகிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க இந்த பணிகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. நேற்றைக்கும் இன்றைக்கும் மழை அதிகமாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருந்த அந்த நீலகிரி மாவட்டத்தில் அந்த அளவுக்கு அதிகமான மழை இல்லை. இருந்தாலும் அரசும் மாவட்ட நிர்வாகம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ற அடிப்படையில் தயாராக இருக்கிறது. மக்களுக்கு பாதிப்பில்லாத வகையில் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தரமான உணவு இங்கே இவர்களுக்கெல்லாம் வழங்கப்பட்டு வருகிறது. இரவு உணவு, அதே போல் முட்டை, இப்படி காலை மதியம் என்கிற வகையில் சிறப்பாக நடைபெற்றது. அதுபோக மருத்துவ முகாம் மாண்புமிகு முதலமைச்சருடைய உத்தரவின் அடிப்படையில் இங்கே பரவலாக நீலகிரி மாவட்டத்தில் பரவலாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு இங்கே இந்த பகுதியிலேயே இந்த நகராட்சி நடுநிலைப் பள்ளியிலேயே இந்த முகாம் நடைபெற்றது.